Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடிப்பூரம் 2024 ஆகஸ்ட் 6ஆம் தேதி வழிபாடு பண்ணுறதா 7ஆம் தேதி வழிபாடு பண்ணுறதா அப்படின்ற குழப்பத்துக்கான தீர்வாக இந்த வீடியோ அமையும். அந்த ஆடிப்பூரம் நாளன்னைக்கு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆடிப்பூரம் அப்படின்றது தமிழ் மாதத்துடைய 4வது மாதமாக வரக்கூடிய ஆடி மாதமும் 27 நட்சத்திரங்கள்ல ஒன்றான பூரமோட இணைஞ்சு வரக்கூடியதுதான் இந்த ஆடிப்பூரம் அப்படின்ற மங்களகரமான திருவிழாவா நம்ம வந்து வழிபட்டுட்டு இருக்கோம். இந்த புனித நாளில் தான் பார்வதி தேவி பூமிக்கு அவதரித்ததாக வந்து சொல்லப்படுது. இந்த திருவிழாவுடைய சிறப்பு அம்சமே என்னன்னா, அன்னைக்கு இருக்கக்கூடிய கோவில்கள், அம்பாள் இருக்கக்கூடிய சந்நிதிகள் அனைத்திலும் வந்து அலங்காரமாக செய்யப்பட்டு அங்க வந்து தெய்வீக மலர்கள், விளக்குகளை கொண்டு அவங்களுக்கு அர்ச்சனை பண்றது, ஆரத்தி எடுக்கிறது, இது எல்லாம் வந்து நம்மளுடைய செய்யக்கூடிய மரபா இருக்கு. இப்ப இந்த ஆடிப்பூரம் கொண்டாடுறதுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தாலும் என்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம். பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் தெய்வீக திருமணம் நடைபெற்றது. இப்போ ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த ஆடி பூரத்துல அனைத்து தெய்வங்களுக்கும் பெண் தெய்வங்களுக்கும் வளையல்கள் விழாவாக நடத்தப்படுறது வழக்கம். இதனால அனைத்து உயிரினங்களையும் உருவாக்கக்கூடிய தெய்வீக அன்னையாக இருக்கக்கூடிய இந்த பார்வதி தேவிக்கு வளையல் சடங்கு செய்யறது அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அம்மன் சன்னதிக்கு கண்ணாடி வளையல்களால மாலை அணிவிக்கப்படுறது, அந்த மாதிரியான சடங்குகளை செய்யும் பொழுது அந்த வளையல்களை குறிப்பா பெண்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும் பொழுது அந்த வளையலை பெற்றுக்கொண்டு அந்த பெண்கள் அணியும் பொழுது அவங்களுக்கு செல்வ சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது, சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்றதும், கர்ப்பிணிகளுக்கு இந்த வளையல்களை கொடுக்கும் பொழுது மங்களகரமான வாழ்க்கை அவங்களுக்கு அமையும் அப்படின்றதும், குழந்தை பேர்ல எந்த பிரச்சனைகளும் இருக்காது அப்படின்றதும் ஐதீகம் இருக்கு. திருமணம் ஆகாத பெண்களுக்கும் இந்த வளையலை வந்து கொடுக்கறது, கயிறு கொடுக்கறது எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு விரைவில் நல்ல முறையில கல்யாணம் நடக்கணும் அப்படின்றது ஐதீகம் இருக்கு. ஒருவேளை கல்யாணம் ஆகி கொஞ்சம் வருஷங்களா குழந்தை இல்லை அப்படின்ற பெண்களும் வந்து இந்த வளையல் மாலையை வந்து வாங்கிட்டு அதுல இருந்து வளையலை அணிஞ்சிக்கும் பொழுது இந்த அனைத்து உலகத்திலையும் உயிரையும் காப்பாற்றக்கூடிய அன்னையுடைய அனுகிரகத்தால அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதனால இந்த பெண் தெய்வம் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு வளையல் அந்த மாதிரியான பொருட்களை வாங்கி கொடுக்கறது சிறந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பெண் தெய்வம் வீற்றிருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு வளையல் வாங்கி கொடுக்கறது, குறிப்பா கண்ணாடி வளையல் வாங்கி கொடுக்கறது பலன்கள் அதிகரிக்கும் அப்படின்றாங்க. அதே மாதிரி திருச்சியில வளைகாப்பு அம்மன் அப்படின்ற பெயரிலே அம்மன் வந்து வீற்றிருக்காங்க. அந்த அம்பிகைக்கு ஆடிப்பூரத்தன்னைக்கு எந்த மாதிரியான வழிபாடுகள் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஒரு பெண் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, 7வது மாதத்துல அவங்களுக்கு என்னென்ன சடங்குகள் செய்வாங்களோ அந்த அனைத்து விதமான சடங்குகளையும் இந்த அம்மனுக்கு செஞ்சு வளைகாப்பு நடத்தி பண்ணக்கூடிய வழக்கமும் இருக்கு. இந்த மாதிரியான பண்ணும் பொழுது ஆடிப்பூரத்தன்னைக்கு செய்யும் பொழுது எல்லா விதமான பலன்களும் வந்து கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. சகல செல்வங்களும் சகல யோகங்களும் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஆடி மாதத்துல வரக்கூடிய பூரம் நட்சத்திரம் ஆடிப்பூரம் இருக்கு இல்லையா, இதுக்கு சிறப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அம்மனுக்கு வந்து வளைகாப்பு பண்ணி ரசிக்கக்கூடிய நாளாகவும் அன்றைய தினம் இருக்கு. அதையும் தாண்டி 12 சைவ ஆழ்வார்கள்ல ஒருவரான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்ததும் இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய பூரம் நட்சத்திரத்துல தான் அப்படின்னு சொல்றாங்க. மகாலட்சுமியுடைய மறு உருவமாக கொண்ட ஆண்டாளுடைய அவதாரம் எடுத்ததும் அந்த ஆடிப்பூரம் தினத்துல தான். அதனால அன்றைய தினம் ஆடிப்பூர தினத்தை ஆண்டாள் ஜெயந்தி அப்படின்ற பெயரால பல பகுதிகளில் வந்து கொண்டாடிட்டு வர்றதும் வந்து சிறப்புகள் அதிகம். ஆடிப்பூரம் ஏன் கொண்டாடுறோம் அப்படின்றத எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். பலன்கள் என்னன்றதையும் பார்த்துட்டோம். இப்போ இந்த ஆடிப்பூரம் அப்படின்ற தினத்துல ஏன் அம்மனுக்கு வளையல் வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய ஐதீகம் நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படின்ற ஒரு சின்ன கதையை பார்த்துட்டு வருவோம். அம்மனுக்கு ஆடிப்பூரத்தன்னைக்கு தான் வளைகாப்பு திருவிழா நடத்துறது அப்படின்றது நம்மளுடைய கதையில வந்து புராண கதையில சொல்லப்பட்டிருக்கு. முன்னோரு காலத்துல ஆடி மாதத்துல அம்மனுக்கும் சிவபெருமானுக்கும் திருவிழா நடைபெற்றுட்டு இருந்தப்ப திருவிழா முடிஞ்சு கூட்டம் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அங்க ஒரு கர்ப்பிணி பெண் வந்து உட்காராங்க. சற்று ஓய்வு எடுக்கிறதுக்காக அங்க அமர்ந்த நிலையில அந்த பெண்ணுக்கு திடீரென்று பிரசவ வலி ஏற்பட்ட காரணத்தால அங்க யாருமே இல்லை உதவிக்கு, எல்லாரும் போயிட்டாங்க. அந்த பெண்ணுடைய தீர்க்கமான நம்பிக்கை என்னன்னா, எனக்கு வந்து துணையாக இந்த அம்பாள் வருவாள் அப்படின்றத அவங்க வந்து ஆணித்தனமாக நம்பினாங்க. அதனால பார்வதி தேவியும் மற்றொரு பெண் உருவமாக அங்க வந்து அவங்களுக்கு பிரசவம் பார்த்திருக்காங்க. இப்போ அந்த பெண்மணிக்கு தெரிஞ்சிடுச்சு வந்திருக்கிறது பார்வதி தேவி தான், அனைத்து உலகத்தையும் ரட்சிக்கக்கூடிய இந்த பார்வதி தேவியே நமக்காக வந்திருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இதை தெரிஞ்ச அந்த பெண்மணி என்ன கேட்க, தினத்தை நீங்க வந்து சிறப்பான ஒரு நாளாக ஆடிப்பூரம் அப்படின்ற நாளாக நீங்க வந்து சொல்லணுமா இந்த உலகத்துக்கு. அன்றைய தினம் உங்களுக்கு வளைகாப்பு பண்ணி, எனக்கு எப்படி வளைகாப்பு பண்ணாங்களோ அதே மாதிரி வளைகாப்பு பண்ணி இங்கே உங்களை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கும் அந்த பலன் கிடைக்கணும், அந்த மாதிரியான வரம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட காரணத்துக்காக பார்வதி தேவி அந்த பெண்ணுக்கு கொடுத்த வரமாக இந்த ஆடிப்பூர தினம் வந்து உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் அம்மனுக்கு அன்றைய தினம் வளைகாப்பு மாதிரி வந்து வளையல் மாலையை சாற்றி அதை வந்து பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கக்கூடிய வழக்கங்களும் இருக்கு. இப்ப இந்த ஆடிப்பூரத்தை அன்னைக்கு நம்ம வழிபடுற போது என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தா பெரிய லிஸ்டே இருக்கும். எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நம்ம தீர்க்க சுமங்கலியா இந்த உலகத்தை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஆற்றலும் இந்த ஆடிப்பூர தினத்தன்னைக்கு இருக்கக்கூடிய விரதத்துக்கு இருக்கு. அடுத்தது கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் ஆகும் சீக்கிரமா. அடுத்தது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். அடுத்தது அதே போல கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்றைய தினம் வழிபடும் பொழுது பலன்கள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதனால இந்த அம்மனை நோக்கி நம்ம ஆடிப்பூர தினத்தன்னைக்கு வழிபடுறது சிறந்த பலன்களை கொடுக்கும். ஆடிப்பூரம் அன்னைக்கு நம்ம அம்மனுக்கு உரிய துதிகளை நம்ம பாராயணம் பண்ணணும். என்ன வேணா உங்களுக்கு என்ன அம்மனுக்குரிய துதிகள் தெரியுது அப்படின்னாலும் எது வேணா சொல்லலாம். அபிராமி அந்தாதியிலிருந்து தொடங்கி லலிதா சகஸ்ரநாமத்திலிருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பாடல்கள் பாட வருமோ அது எல்லா பாடல்களையும் பாடி அன்றைய தினம் இந்த அம்பாளுக்கு வழிபடும் பொழுது பலன்கள் அதிகரிக்கும். ஏன்னா அன்றைய தினம் ரொம்ப உக்கிரமாக ரொம்ப ஆர்வத்தோட அந்த பார்வதி தேவி நமக்காக வீற்றிருப்பாங்களாம், நம்ம எப்ப வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைய தினம் அவங்க கிட்ட போய் நம்மளுடைய குறைகளை முறையிடும் பொழுது பலன்கள் அல வந்து வாரி வழங்குவாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.